சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? சிம்மராசிக்காரவங்க அப்படின்னு சொன்னாலே தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும், குடும்ப நிர்வாக திறமை இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த பணம் வந்து இந்த வாரம் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் குடுக்கல் வாங்கல இழுபறியாக இருக்கும் பணம், யாராவது யாருக்காவது கொடுத்துருப்பீங்க, அவங்க கொடுக்குறதுக்கு ரொம்ப டிலே பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த வாரம் அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக உங்கள் சொல்கிறதுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பாங்க. மொத்தத்தில் குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு வந்து உயரும். பெரியவங்க பெற்றவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் ரொம்ப நாளாக பார்த்து பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, சில பேரை உங்களுக்கு விருப்பமானவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்கள வந்து இந்த வாரம் நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நிறைய சுப செலவுகள்லாம் இந்த வாரம் நடக்கும். நிறைய செலவு இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து நிறைய பணம் தேவைப்படும். அதெல்லாம் நீங்கள் வந்து திறமையாக இந்த வாரம் வந்து சமாளித்து அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு பண வரமும் இந்த வாரம் அதிகமாக தான் இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் வந்து இந்த வாரம் சூப்பராகவே இருக்கும். தொழில் வச்சுருக்கவங்களா இருந்தால் புதுசாக ஏதாவது நீங்கள் ஒரு முதலீடு பண்ணியிருப்பீங்க. அதனால உங்களுக்கு வந்து மனசில் ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த முதலீட்டில் நம்ம போட்டிருக்கோமே, நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்லாம் நினைப்பீங்க. ஆனால் இந்த வாரம் அதுக்கான லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். அதனால உங்களோட மனசில் வந்து ஒரு தைரியம் பிறக்கும். மனசில் அந்த பயமெல்லாம் போய் ஒரு தை தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் கிடைக்கும். நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு பணி அந்த வேலையினால் உங்களை வந்து வெளியூர் போங்க அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் வெளியூர் போனால் கூட உங்களுக்கு அதனால் ஆதாயம் தான் கிடைக்கும். வாகனங்களில் போகும்போது ரொம்ப சூதானமாக போகிறது ரொம்ப நல்லது. போகும்போது உங்கள் உடைமைகளையுமே பத்திரமா பார்த்துக்கிறதும் நல்லது. தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றமான வாரமாக தான் இந்த வாரம் இருக்கும். நீங்கள் தொழில் வச்சு நடத்துகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்கள் பேச்சை கேட்டு உங்களுக்கு வந்து ரொம்பவே விசுவாசமாக நடப்பாங்க. நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும், லாபம் தரக்கூடிய வாரமாகவும் இருக்கும். இந்த வாரத்தில் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுறது உங்களுக்கு ரொம்பவே சிறந்த பலனை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அட்டகாசமான வாரமாக இருக்கும்.